நைட் டைமில் நம்ம ரொம்பவே லேட்டாக சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை வந்து பாதிக்கும். ஏன்னா இரவு நேரங்களில் நம்மளோட உடல்ல செரிமான செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா மெதுவாக தான் நடக்கும். ஸோ தாமதமாக நம்ம வந்து உணவு சாப்பிட்றது மூலமாக உணவு வந்து முழுமையாக செரிக்காம வயிறு உப்பசம், அமிலத்தன்மை மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். இரவு உணவை நம்ம லேட்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் எடை கூட அதிகரிக்கும். இரவுல நம்மளோட செயல்பாடு குறைவாக இருக்கிறதால இரவு உணவுக்கு அப்புறமா கலோரிகள் பார்த்தீங்கன்னா அதிக அளவு சேமிக்கப்படுது. குறிப்பாக அதிக கார்போஹைட்ரேட், கொழுப்பு நிறைந்த உணவுகளை நம்ம தாமதமாக சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் எடை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அதே மாதிரி இரவு நேரங்களில் நம்ம ரொம்பவே லேட்டாக வந்து உணவை உட்கொள்ளும் போது நம்மளோட உடல்ல மெட்டபாலிசம் வந்து பாதிக்கப்படுது. இது வந்து நீரிழிவு நோய், ரத்த அழுத்தம் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்குது. நம்ம வந்து ரொம்பவே தாமதமாக உணவை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இயற்கையான சர்க்காடியன் ரிதத்தை வந்து பாதிக்குது. இது வந்து உங்களுக்கு தூக்கமின்மை, பிற தூக்க சம்பந்தமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். ஸோ இரவு நேரத்தில் நம்ம தாமதமாக சாப்பிட்றதால தூக்கத்தோட தரமும் வந்து குறையுது. இதனால பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், பதட்டம் மாதிரியான பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஸோ எந்த நேரத்தில் இரவு உணவு சாப்பிட்றது நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ நம்ம வந்து தூங்குறதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. உணவுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் நடைப்பயிற்சி செய்யறது செரிமானத்தை மேம்படுத்துது. அதே மாதிரி அதிக காரமான உணவு, எண்ணெய் நிறைந்த உணவு இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. உணவு வந்து மெதுவாக மென்று சாப்பிடணும். ஸோ உங்களோட உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இரவு உணவை லேட்டாக சாப்பிடாம கொஞ்சம் சரியான நேரத்தில் வந்து சாப்பிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். இது போல் மேலும் வீடியோஸ்க்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.